ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து JCB three D X பொக்லின் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் அடுத்தடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள் ஜேசிபி வண்டி வண்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. மூணு ஓனரில் வண்டி இருக்குதுங்க. லைஃப் டேக்ஸில் வண்டி இருக்குது. புதுசாக பின்புசெல்லாம் புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வேலை பார்த்து வச்சிருக்காங்க. எல்லா ஆயிலுமே புது ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான்கு டயர்களுமே நல்ல பட்டனோட இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் இருக்கிறவனு குட் கண்டிஷனுங்க. இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போதே விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான். தேவைப்படுபவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டியை நேரில் போய் நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. டோப் லைட்டு, வால் பிளாக்கு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.